16வது தீர்மானம். புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதுவுமே செய்யல.
நேற்று புதுச்சேரியில் நம்ம தலைவரோட சம்பவம் எப்படி இருந்தது? இனி நம்ம அவர் பேசுகிறத பற்றி நம்ம எடுத்து சொல்லவோ இல்லை அதில் இருக்கிற கருத்துக்கள் பற்றியும் நம்ம தலைவரோட ஸ்பீச் எப்படி இருந்தது பற்றியெல்லாம் நான் பேச வரல. ஸோ அங்கே அந்த திடலில், அதாவது உப்பளம் தொகுதியில் அந்த எக்ஸ்போ கிரவுண்டில் அங்கே விஜயனோட பிரச்சாரம் அன்னைக்கு நடந்த விஷயங்களை பற்றி தான் பேச வந்திருக்கேன். நான் நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அந்த பிரச்சாரத்துக்கு நானும் போயிருந்தேன். அந்த பொதுக்கூட்டத்துக்கு போய் நம்ம கட்சியோட ஒரு நிர்வாகின்ற பேர்லையும் எனக்கும் சில பொறுப்புகள்லாம் இருந்தது. ஸோ அந்த வேலைக்காக நான் போயிருந்தேன். ஸோ என் கண்ணால் பார்த்த விஷயம், எப்போவுமே நம்ம மீடியாவில் வரதும் அதை இதெல்லாம் வச்சு நம்ம என்ன நடந்ததுன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட விசாரித்து தான் வீடியோ பண்ணுவோம். நிறைய வாட்டி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த டைம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நானே அங்கே போய் அந்த இடத்துல என் கண்ணால் பார்த்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் நிறைய மனசுக்குள்ளேருந்து நிறைய விஷயங்கள் வரும், ஏன்னா கண்ணால் பார்த்த விஷயம் இல்லை. ஸோ அது உங்ககிட்ட கண்டிப்பாக தெரியப்படுத்தணும்னு ஒரு ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சமூக வலைத்தளங்கள் நம்ம தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ணுது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனலில் வர கார்டு, முக்கியமாக எடுத்து சொல்லணும்னா இந்த சன் நெட்வொர்க் அவனுங்க இருக்காங்க பாருங்க, எப்பா எப்படியா இவனுங்களை அழிச்சிடணும், இவங்களை பற்றி தப்பான தகவலை பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதில் பயங்கரமாக பாடுபடுறானுங்க. ஆனால் அவங்க படுற முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விர்ச்சுவல் வாரிசு தகுடு பொடி ஆக்கிடுறாங்க. ஆனால் அவங்க போடுற நியூஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய நியூஸஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, நெகட்டிவிட்டி நிறைய ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல களத்தில் இருந்தனால எனக்கு தெரிஞ்சுது எந்த அளவுக்கு ப்ராப்பராக நம்ம ஆர்கனைஸ் பண்ணோன்ட்டு. ஸோ 5000 பேர் அலோடு புதுச்சேரியில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5000 பேர் அலோடுன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே அந்தந்த தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டோக்கன்லாம் கொடுத்தாச்சு, நிறைய ஃபேமிலிஸு. ஸோ எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, விஜய் அவர்களை இளைஞர்கள் கூட்டம் அதிகம், ஸோ யங்ஸ்டர்ஸ் வருவாங்க, ஜென்சி கிட்ஸ் வருவாங்க, மற்றபடி இந்த ஃபேமிலியெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என் கண்ணால் பார்த்தேன், குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. அக்கா, தங்கச்சி, சித்தி, மாமா, அப்பா, அம்மா, அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பமே கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து 12-15 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. பார்க்கும்போது வியந்து பார்த்தேன். இதை நிறைய எடுத்து சொல்கிறேன்னா நம்மளோட அங்கே வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஸ்கேனிங், அந்த டிக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பாஸு, அதை ஸ்கேன் பண்ணி அதை பஞ்ச் பண்ணி அனுப்புறதா நம்மளோட வேலை. ஸோ அதுதான் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருந்தோம். அப்போ எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர் வெளியே போகிறாங்க எல்லாம் நம்மளால் கரெக்டாக நோட் பண்ண முடியும். ஸோ வந்துனே இருக்காங்க. லேடிஸ் லைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் ரெஸ்டே எடுக்க முடியல. அந்த மாதிரி back to back back to back வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ வெளியே ஒரு ரூமர்ஸ் இந்த மீடியா மூலியமாகவும் சரி, அங்கே நிறைய ரூமர்ஸ் பரவிச்சு. என்னன்னா ஒரு பாஸுக்கு 2 பேர் இப்படி தான் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பரவி இருக்கு. ஸோ வர்றவங்களாம் ரெண்டு ரெண்டு பேராக வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒருத்தரை உள்ளே விடும்போது இன்னொருத்தர் அங்கே ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன இது, நீங்கள் 2 பேருன்னு சொன்னீங்களே, இப்போ திடீர்னு ஒரு ஆளாக மாத்துறீங்களே, நான் என் தம்பியோட வந்திருக்கேன், நான் எங்கள் அப்பாவோட வந்திருக்கேன், என் ஃபேமிலியோட வந்திருக்கேன், அவன் வெளியே நிற்கிறான், நான் உள்ளே வந்திருக்கேன்னு சொல்லி இவ்வளோ பேர். ஆனால் நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறனால இவ்வளோ கேள்விகள். இமீடியட்டாக நம்மளோட கழக பொதுச் செயலாளர் முதல்ல பாஸ் இருக்கவங்கெல்லாம் உள்ளே போயிடுங்க, அதுக்கப்புறம் நான் இடத்த பார்த்துட்டு மீதி இருக்கவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாரு. இது எந்த கட்சியில் நடக்கும்? வெளியே யாரும் நிற்கக்கூடாது. ஏன்னா நிறைய லேடிஸு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே நிற்கிறாங்க, நிறைய வயசானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவரோட ஐடியா பாருங்கள், நீங்கள் பாஸ் இருக்கவங்களாம் உள்ளே போயிடுங்க, ஸ்கேன் பண்ணி பஞ்ச் பண்ணி உள்ளே போயிடுங்க, அதுக்கப்புறமா இடத்த நான் பார்த்துட்டு ரெடி பண்ணிவிட்டு மீதி எல்லாரையும் உள்ளே அலோவ் பண்ணுறேன்னு சொல்லி அதே மாதிரி அவர் போனார். பாஸ் கொடுக்குறவங்களெல்லாம் நம்ம அழகாக ஒவ்வொருத்தராக உள்ளே அனுப்பிச்சாச்சு. ஓரளவுக்கு அந்த 5000 பேர் ஃபில் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் பாஸ் கொடுத்தவங்களாம் உள்ளே போயிட்டாங்க, மீதி இருக்கவங்க லைனில் நில்லுங்க, நாங்கள் பார்த்துட்டு கவுண்ட் எடுத்துட்டோன்னா நம்ம எண்ணி பார்த்துட்டு உள்ளே அனுப்புவோம், எத்தனை பேர் போகிறாங்கன்றது கணக்கு எங்களுக்கு வேணுன்றனால லைனில் வாங்கன்னு சொன்னோம். ஸோ விட்டாச்சு ஒவ்வொருத்தரும். அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அங்கே நடந்ததுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம 5000 பேர் பிளான் போட்டோம். ஸோ என் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 15,000 பேர்கிட்ட அந்த கிரவுண்டில் கூடியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பு. இதில் எல்லாருமே புதுச்சேரியை சார்ந்தவங்க தான், யாரும் வெளியிலேருந்தெல்லாம் வரல. இதுலேருந்து நான் நினச்சேன் விழுப்புரம் கடலூர்லாம் பக்கத்தில் இருக்குது, எல்லாரும் கிளம்பி வந்துருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்படி யாருமே இல்லை, எல்லாம் அந்த லோக்கலில் இருக்கவங்க. அவங்க கிட்ட பேசும்போது தெரியும். ஆனால் ஸ்கேன் பண்ணும்போது இதுவெல்லாம் பண்ணும்போது நான் ஜஸ்ட்டு பேசினேன், எங்கேருந்து வரீங்கலாம் சொல்லுவாங்க, அதோ புதுச்சேரி தான், அதோ பக்கத்து ஏரியா தான், அந்த இந்த தொகுதி அந்த தொகுதின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பாண்டிச்சேரியை சுற்றி இருக்கவங்க தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இத்தனை பேர். அதுவும் இந்த ஒர்க்கிங் டேல யோசிச்சு பாருங்கள், ஒர்க்கிங் டேல எல்லாருமே அந்த வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு வீட்டில் எவ்வளோ வேலைகள் இருக்கும். ஒரு சாட்டர்டே சண்டேனா கூட சொல்லலாம், லீவ் டைம்னு சொல்லலாம். இந்த ஒர்க்கிங் டேல அவங்க இத்தனை பேர் கிளம்பி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னும் போது நான் பார்த்து ரொம்ப வியந்தேன். அதே மாதிரி இந்த பேக் இதை பாருங்கள், நம்மளோட எல்லா மீட்டிங்லும் இந்த மாதிரி ஒரு பேக் இருக்கும். ஒன்று பயோ கவரில் இருக்கும், இல்லை இந்த மாதிரி கேரி பேக் இருக்கும். இது அந்த தொகுதியில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வள்ளியனூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தமிழக வெற்றி கழகம் நிர்வாகி இந்த பேக்கை ரெடி பண்ணி இதுக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு, ஒரு மிச்சர் பேக்கெட் போட்டு வர எல்லாருக்குமே அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வர எல்லாருக்குமே கொடுத்துருந்தார். ஸோ இது உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், பிரிண்டர்லாம் பண்ணி யோசிச்சு பாருங்கள், நம்ம பொதுமக்கள் தண்ணி தாக எடுக்கக்கூடாது, அவங்களுக்கு பசிச்சதுன்னா சாப்பிடணும்னு சொல்லி அழகாக இதை செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அந்த வீடியோ போடுற பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கை விசிறி, ஆனால் எப்போ வெயில் அடிக்கும், ஹெவி வெயில் அடிச்சுன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச மாதிரி தான் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா சப்போஸ் வெயில் அடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி, கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா கஷ்டப்படாதுன்னு சொல்லி எல்லாருக்கையும் கை விசிறி வரவங்களுக்கு எல்லாருமே அந்த அந்த மாவட்டம் சார்பாக அவங்க சார்பாக பார்த்தீங்கன்னா கை விசிறி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளோட தோழர்கள் ஒவ்வொருத்தரையும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள, ஏன் அந்த பாஸ் இல்லாதவங்களை உள்ள விட மெயின் காரணம் என்னென்னா, ஆளுங்க கூடிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி விஜய் அவர்கள் புதுச்சேரி வந்துட்டாருன்னு சொல்லி நியூஸில் எல்லாத்துலையும் டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சோன்னே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு கூட்ட நெரிசல் ஆகிற மாதிரி இருந்தது. இமீடியட்டாக புதுச்சேரியில் அந்த ஆக்ஷன் எடுக்கலனா அந்த இடத்துல ஹெவி க்ரௌடாக இருக்கும், ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கும், எது வேணால் அசம்பாவிதம் கூட நடக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டம். நம்மளை இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடர் உள்ளே வந்து நிற்கும் போது யாருங்க அந்த மாதிரி கூடாமல் இருப்பாங்க? ஸோ உடனே அவர் அந்த முடிவு எடுத்து எல்லாரையும் உள்ளே விட்டனால பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்த எல்லாருமே ஹாப்பிங்க. விஜய் நம்ம பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த க்ரௌடில் அவங்க கொடுத்த ஆரவாரம், அவங்க கொடுத்த என்கரேஜ் என்னன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப எனர்ஜியாக இருந்தது. அதில் இன்னொரு விஷயம், விஜய் நான் சொன்னதை பற்றி நம்ம எடுத்து சொல்லி ஆகணும். காவல்துறைக்கு ஒரு பிக் சல்யூட் கொடுத்திருந்தார். முக்கியமாக சொல்லணும்னா புதுச்சேரியில் இருக்கவங்களுக்கு சிஎம்க்கும் நன்றி சொன்னார். காரணம் என்னன்னா ரோட் ஷோ வேணாம்னு சொல்லிட்டார். ஆனால் உங்களுக்கு தெரியும், புதுச்சேரி சிஎம்மும் விஜயனும் ரொம்ப க்ளோஸு, அடிக்கடி பேசிப்பாங்கன்றலாம் தெரியும். நம்ம ஆனந்த் சார் கழக பொதுச் செயலாளரும் பாண்டிச்சேரி தான். அதனால் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லலாம். அவர் நினச்சிருந்தா ரோட் ஷோ கொடுத்துருக்கலாம். அவர் சொல்லியிருக்காங்க, என் நண்பர் தானே, எனக்கு தெரிஞ்சவங்க தானே, நீங்கள் ரோட் ஷோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லை, ரோட் ஷோ கேன்சல் பண்ணிட்ட காரணம் என்னன்னா, சின்ன ரோடு அப்படி நீங்கள் ரோட் ஷோ பண்ணிங்கன்னா அங்கே ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லி ரோட் ஷோ வேணாம், நீங்கள் இந்த மாதிரி மைதானம் மாதிரி எடுத்துகிட்டு எல்லாருக்கும் பாஸ் கொடுத்துட்டு QR code வச்சுட்டு நீங்கள் இந்த இடத்துல பண்ணுங்கன்னு சொல்லி அழகாக ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாரு. அதனால அவங்க சொன்ன அளவுக்கு நம்ம அவங்க கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணி அழகாக அதை செஞ்சு முடித்தோம். எந்த அசம்பாவிதமும் நடக்கல, எந்த பிரச்சனையும் நடக்கல, அழகாக டீசெண்டாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சுது. அதனால விஜய் அவங்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதுவும் தமிழக அரசு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க திமுக அரசு இதை பார்த்து கற்றுக்கணும்னு வேறு சொன்னார். எடுத்து சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, போலீஸ்காரங்க நான் முன்னாடி நாளே போயிட்டேன். முன்னாடி நாளே நமக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்து முன்னாடி நாளே போகும்போது நிறைய இன்ஸ்பெக்டர்ஸுக்கு, நிறைய கான்ஸ்டபிள் எல்லாருமே கூப்பிட்டு, லேடி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. கூப்பிட்டு நிற்க வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, அதாவது நம்மளோட வேலையை ஒரு 40-50% பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணது புதுச்சேரியில் இருக்கிற காவல்துறை. அதனால தான் விஜய்னா உங்களுக்கு முதல்ல எடுத்தோன்னு நன்றி சொன்னாங்க. நான் பார்க்குறேன் இன்னொரு வீடியோ ஷேர் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள். இந்த விஜய் நான் பேசும்போது பின்னாடி தெரியுமா, பின்னாடி வந்து மலை மாதிரி இருக்கும். அந்த மலையில எல்லாம் இந்த போலீஸ்காரங்க நிற்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் நிற்க வச்சிருக்காங்க. ஆனால் அங்கேருந்து யாரும் வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு அவ்வளோ பாதுகாப்பு. அவர் வண்டி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர். நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், விஜயண்ணனோட அந்த பிரச்சாரம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். அந்த எல்லா ஃபோட்டோலையும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு போலீஸ்காரன் அந்த ரெட்டு கேப்பு தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 1000க்கு மேலே போலீஸ்காரங்க அங்கே வந்து குவிஞ்சாங்க. ஸோ இதுதான் தமிழக அரசுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம். கரூர் அப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒரு கவுண்டு சொன்னாங்க, அங்கே இருக்கிற அமைச்சர் ஒருத்தர் சொன்னாங்க, நிறைய பேர் ஒவ்வொன்று சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவங்க எவ்வளோ சொன்னாலும் ஒரு 600 போலீஸுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே 28,000 பேர்கிட்ட வந்தாங்க கரூரில். நம்ம சொன்னது 10,000 10,000 நம்ம மக்கள் அதிகமாக வந்து 28,000. அப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த போலீஸ்காரங்க யோசிச்சு பாருங்க, வெறும் 600 போலீஸ். அந்த மாதிரி ஒரு கரூரில் ஒரு இடத்துக்கு 600 போலீஸ். ஏன்னா புதுச்சேரியில் 1000 போலீஸ், 1000த்துக்கு மேலேன்னு சொல்லலாம். அவ்வளோ பேர் அங்கே ஆர்கனைஸ் பண்ணி லேடிஸ்க்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க லேடிஸ் போலீஸை போட்டு, உமன் போலீஸை போட்டு பயங்கரமாக நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நம்மளோட வேலை என்ன, QR கோடை செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்புறது தான். என்ட்ரன்ஸ்லேயும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, உள்ளே விடுறதுல அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அவ்வளோ சப்போர்ட்டுங்க, அவ்வளோ சப்போர்ட்டு. அதனால தான் இது ப்ராப்பராக நம்மளால் நடத்தி முடிக்க முடிஞ்சுது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த சிக்கலும் இல்லாமல் அழகாக எல்லாரையும் உள்ளே விட்டு நம்மளால் பண்ண முடிஞ்சுது. ஸோ விஜய் அதில் செம்மையாக செஞ்சு விட்டார். தமிழக அரசு, நம்ம முதலமைச்சர் இதை பார்த்து கற்றுக்கோங்க. எங்களை தடுக்கிறது மட்டும் வேலை இல்லை, அது உண்மைங்க. நீங்கள் எங்களை ஃப்ரீயாக விட்டீங்க, தமிழக வெற்றி கழகம் எங்கே வேணால் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டோம், பர்மிஷன் கொடுக்கணும்னா எங்களை ஃப்ரீயாக விட்டீங்கன்னா நாங்களே பார்த்துப்போம், அழகாக பார்த்துக்கிட்டே எங்கள் வேலையை முடிச்சுப்போம். எங்களை இந்த நோண்டி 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 இவரை வரவிடக்கூடாமல் எவ்வளோ என்னென்னமோ பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி இவ்வளோ பிரச்சனைகளுக்கு யோசிப்பேன். கரூருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் கழிச்சு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ எவ்வளோ நாளாக நம்மளை வீட்டுக்குள்ளே நம்மளால் வெளியே வர முடியாமல், கட்சி சம்மந்தப்பட்ட எதுவுமே பண்ண முடியாமல் நம்மளை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சாங்க. ஸோ இனிமேல் அடுத்த நகர்வுகளெல்லாம் கவனமாக தான் நம்மக்கிட்ட இருக்கும். அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடில் நடக்க போது செங்கோட்டையன் அவர்கள் யாருன்றதை அந்த நேரத்தில் அதிமுகவும் திமுகவும் எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. விஜயனோட பவர் என்னன்றதை அந்த இடத்துல கோபிச்செட்டிப்பாளையத்திலும் ஈரோடு மாவட்டத்திலும் அன்றைக்கி தெரிய போகுது. ஸோ அதோட பர்மிஷன் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ஈஸியாக கிடைக்காதுங்க. புதுச்சேரி வேறு ஸ்டேட்டுன்றனால நமக்கு கிடச்சி சிஎம் ஈஸியாக கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையாக இருந்தாலும் சரி, வெளியே இருக்கிற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே பர்மிஷனுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் விஜய் பேசின விஷயங்கள் அந்த புதுச்சேரியில் இருக்கிற நிறைய விஷயத்தை அவர் அட்ரஸ் பண்ணியிருந்தார். அதனால் பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்கன்னா பேப்பர் வச்சு படிக்கிற, பேப்பர் வச்சு படிக்காத ஆள் யார் இருக்கா? ஜெயலலிதாலாம் படிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய வீடியோ இருக்குது, யூடியூப்பில் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு லெட்டர்ஸும் குண்டு குண்டாக இருக்கும். நம்ம எதை எழுதி படிக்கிறோம், பேப்பரில் படிக்கிறோமா, புக்கு வச்சு படிக்கிறோமான்ற மேட்டர் இல்லை. அங்கே இருக்கிற மக்களுக்கு கரெக்டான விஷயத்தை அட்ரஸ் பண்ணோமா, அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை அங்கே எடுத்து சொன்னோமா தான் விஷயம். அதனால் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் சின்னதாக பேசினாலும் அழகாக நிறைய விஷயங்களை அவர் அங்கே கன்வே பண்ணார். அதில் எந்த டவுட்டும் எனக்கு இல்லை. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம தோழர்கள் அங்கே வந்த கூடின கூட்டமெல்லாம் பார்க்கும்போது புதுச்சேரியும் நம்மளது தான்ன்ற மாதிரி இருந்தது. ஸோ அங்கேயும் நம்மளோட ஆட்சி இருக்குன்றதையும் சொல்லிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் ஈரோட்டில் கிட்டத்தட்ட 25,000 பேருன்னு சொல்கிறாங்க. இங்கே 5,000 பேருன்னும் போதே நம்மளால் அங்கே திக்கு முக்கா போச்சு. இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், என் தலைவனை நான் பக்கத்தில் நின்று பார்த்தேன். அவர் இங்கே அங்கே பேசுகிறாருன்னா நான் இங்கே உட்காந்துக்கிட்டு அவர் பேசுகிறத பார்த்தேன். ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கோடியில் கொஞ்சம் பேருக்கு கிடைக்கும். அந்த கோடியில் நானும் ஒரு விஷயமா இருக்கேன்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிகழ்ச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. அடுத்து ஈரோட்டில் 25,000 பேர். அங்கே விஜயனோட பேச்சு எனக்கு தெரிஞ்சு இன்னும் மாசாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதுங்க ஹியூஜ் க்ரௌடு. ஸோ அதனால் இன்னும் வேறு லெவலில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த புதுச்சேரி நடந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி அவர் திரும்ப போகும்போதும் வரும்போதும் பார்த்தீங்கன்னா பெருசாக வண்டி யாரும் ஃபாலோ பண்ணல. காரணம் போலீஸ்காரங்க நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. விஜயனுக்கு பின்னாடி 2 போலீஸ்காரங்க வண்டி, ஃப்ரெண்டில் 2 காவல்துறை வண்டியை போட்டு அழகாக அவரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அவர் கரெக்டான டைம் வந்தால் போதும் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துடுவோம், அவங்க ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி விஜயனை நாங்கள் அங்கே ஸ்கேன் பண்ணும்போதே யூடியூப்பில் வந்துச்சு, விஜயனை வண்டி உள்ளே வந்து அவர் மேலே வரப்போகிறாருன்ற நியூஸ் நமக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம சைடு சார்பாகவும் Roadside Ambani சார்பாகவும் அவங்களுக்கு காவல்துறைக்கு, புதுச்சேரி காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னும் வருங்காலத்தில் இந்த மாதிரி தமிழக அரசும் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எல்லா இடத்துலையும் பிரச்சாரத்தை நம்ம ஈஸியாக முடிச்சிடும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பாண்டிச்சேரியில் நம்ம தலைவர் தளபதியோட ஸ்பீச் எப்படி இருந்தது? அவர் சொன்ன விஷயங்கள் எப்படி இருந்தது? அந்த எரா அந்த டோட்டலாக லாங் ஷாட்டில் டாப் ஆங்கிளில் ட்ரோன்ல எல்லாம் காட்டும்போது பார்த்து நீங்கள் எப்படி வியந்தீங்க? நான் நேரில் பார்த்த எனக்கு ரொம்ப கூஸ் பம் மூமெண்ட்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜெயஸ்வின் அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் அங்கேயும் நான் ஷேர் பண்ணுறேன். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.